தருமபுரி உழவர் சந்தை அருகே விபத்தில் காயமடைந்த நபரை மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்த dharmapuri mla. தருமபுரி 4 ரோடு உழவர் சந்தை பகுதியில் கடகத்தூர் பகுதியைச் சேர்ந்த அந்தோணி என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிரில் நாய் குறுக்கே வந்ததில் இரு சக்கர வாகனம் நாய் மீது மோதி அந்தோணி கீழே விழுந்து பலத்த காயம் ஏற்பட்டு சாலையின் ஓரத்தில் அமர்ந்திருந்தார். வழியாக சென்ற dharmapuri mla SP Venkateswaran தனது காரை நிறுத்தி விபத்து குறித்து கேட்டறிந்து அவரை தனது வாகனத்தில் அழைத்துச் சென்று தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து மருத்துவர்களிடம் உரிய சிகிச்சை வழங்க அறிவுறுத்தினார். அதனையடுத்து அந்தோணியின் மனைவியிடம் விபத்து குறித்து தகவல் தெரிவித்து ஆறுதல் தெரிவித்தார்.
ஏன் நாய் குறுக்கல போகுது?
அதான் பார்த்து பார்த்து நான் அரை கிலோமீட்டர் பார்த்து, அரை கிலோமீட்டர் பார்த்து. உட்காரு, உட்காரு, உட்காரு. உட்காரு, ஒன்றாங்க. வாங்க, வாங்க. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருங்களா? கார்ல உட்காருங்க. ஏங்க சும்மா போயிட்டு ஒரு ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் ஏறி கார்ல உட்காருங்க. வாங்க.
அதெல்லாம் பார்த்து விடுங்க.
ஏங்க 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 ஒன்றாத வா.
ஃபஸ்ட் ஸ்டாண்ட் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம்
ஏழு ஏழு ஏழுங்க. பாத்துக்கலாம். அதான் வா வா வா. ஹாஸ்பிட்டல் போவோம், கார்ல உட்காரு.
வண்டி வண்டி எங்க இருக்குது?
வண்டி எடுத்துக்கலாம். நம்ம இவருக்கு பார்த்துக்கலாம். காரு பைக் இருக்கிறாம எடுத்துக்கிறீங்களா?
சார்.
எடுத்து வந்துடலாம் இங்கே.
அங்கேயே கூட.
சரி, எடுத்து பைக் எடுத்து.
இந்த சிவா என்ஜிஓ என்ஜிஓட போகலான்னு போனா.
ஃபோன் எடுத்துக்கோங்க. இல்லை இல்லை, நீங்கள் ஃபோன் எடுத்துக்கோங்க. இருக்கிறோம். இல்லை, ஒன்றும் அடியில் நல்லா இருக்கு, நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு.
சும்மா தெரிஞ்சிருச்சு.
அங்கே நம்ம உள்ளூர் சந்தைக்கு முன்னாடி விழுந்துட்டாரு.
பின்னாடி இந்த காட்டன் சால்வ் எதனா இருக்குதா? சால்வ் இருக்கு. சால்வ் ஒன்று கொடுக்குறாரு.
நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. ஒன்றும் வாங்கிக்கோமா யாருன்னு.
நீங்க கூட வந்தீங்களா? சரி சரி, நல்லா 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 கூப்பிட்டீங்களா? நல்லா இருக்காரு. நான் எம்எல்ஏமா பார்த்துட்டு வந்து கூப்பிட்டாங்க. நாய் வந்து ஒரு கிலோமீட்டர் பார்க்குறேன். தைரியமா இருங்க, டாக்டர் பார்த்துருவாங்க. சரி, தைரியமா இருங்க. நல்லா இருக்கு போடுங்க.